நம்மளோட சேனலில் ஒவ்வொரு வருஷமும் தீபாவளிக்கு வித்தியாச வித்தியாசமான பட்டாசுகளை பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ராட்வே பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்லேயே இருக்கிற ஒரு சூப்பரான Standard மார்க் பட்டாசுகள் ஷாப்பு தான். குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டான நிறைய விதமான பட்டாசுகள் ஸ்டாண்டர்டில் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த பட்டர்ஃப்ளை கலர் சேஞ்சிங்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். மேஜிக் ஸ்ப்ரே இருக்குது. இதில் ஒலிம்பிக் டார்ச், சன் ட்ராப்ஸ்,
லேடிஸ்களுக்கு மேஜிக் ஸ்ப்ரே போயிட்டு திருப்பி வரும் உங்களுக்கு. சங்கு சத்துல இது வந்து ரெண்டாக அடிக்கும் உங்களுக்கு. சின்னதுலேருந்து உங்களுக்கு பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது உங்களுக்கு.
புஷ்பானத்துலேயே இருபது வெரைட்டிஸா.
புஷ்வானத்தில் இருபது வாட்டம் வேறு. இது வந்து தௌசண்ட் எம்எம் போட்டுருவாங்கல்ல, ஒரே பேக்கில் வந்து த்ரீ கலர் வரும் உங்களுக்கு. ஐட்டங்களை வந்து ஜாஸ்தி போட்டு ரேட்டை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. அவுட்டு வந்து உங்களுக்கு ஆறு சாட்டிலேருந்து உங்களுக்கு பதினெட்டு சாட் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது உங்களுக்கு. ஹாப்பி தீபாவளி, குடும்பத்தோடு நல்லா சந்தோஷமாக கொண்டாடுங்க.
Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இந்த வருஷம் ஒரு சூப்பரான பட்டாசு, Standard பட்டாசு. ஒவ்வொரு வருஷமுமே மற்ற பிராண்டை விட ஸ்டாண்டர்டுக்கு எந்த இடத்துலையுமே ஒரு தனி கிரேஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ராட்வே பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்லேயே இருக்கிற ஒரு சூப்பரான Standard மார்க் பட்டாசுகள் ஷாப்பு தான். இப்போ வாங்க இந்த ஷாப் எங்கே இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், Standard பட்டாசு கடைக்குள்ளே நம்ம வந்துட்டோம். இந்த ஷாப்பை பற்றி நான் சொன்ன அவசியமே இல்லை. கிட்டத்தட்ட ஃபார்ட்டி இயர்ஸாக இங்கே தான் சென்னையிலேயே ப்ராட்வே மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டான நிறைய விதமான பட்டாசுகள் ஸ்டாண்டர்டில் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கான்ஃபிட்டி கலர் கலராக பேப்பர் சும்மா அப்படியே தூள் பறக்கிற மாதிரி இருக்குது. குழந்தைங்க விளையாடுற மாதிரி உண்டான வந்து பட்டர்ஃப்ளை, இந்த பட்டர்ஃப்ளை கலர் சேஞ்சிங்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். டிஸ்கோ ஃப்ளாஷ், இந்த டிஸ்கோ ஃப்ளாஷ் மட்டும் இல்லை, இங்கே இன்னொரு லேசர் ஷோவும் இருக்குது. எல்லாம் வந்து ரொம்பவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி இருட்டான ரோட்டில் வந்து உங்களுக்கு இந்த லேசர் அப்படியே சுற்றும் போது பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். மேஜிக் ஸ்ப்ரே, மேஜிக் ஸ்ப்ரே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபயர் தான். நீங்கள் பற்ற வச்சுட்டு ஓடுனீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் ஒலிம்பிக் டார்ச் திரியெல்லாம் உங்கள் கண்ணுக்கு இப்படியே தெரியும். பிடிச்சிங்கன்னா சும்மா அப்படியே அந்தளவுக்கு ஃபயர் வந்துகிட்டே இருக்கும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது சன் ட்ராப்ஸ், சும்மா சூரியகாந்தி பூ மாதிரி எல்லா பக்கமும் கரெக்டாக. பொதுவாக ஒருத்தவங்களுக்கு ஒரு கலர் பிடிக்கும், ரெண்டு கலர் பிடிக்கும், மூணு கலர் பிடிக்கும். ஆனால் மூணு கலரும் ஒரே பேக்கெட்டில் இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்க. மணிப்பினி, இது ஃப்ளவர் பாட் மாதிரி தான், சும்மா தங்க காசுகள் அப்படி சளி சளி சளிச்சியாக வரும். இதுவும் Standard தாங்க. இந்த ஏரியல் அவுட்டு எப்படி வெடிக்கும்?
இது மேலே ஹைட்டாக போகும்ண்ணே, நல்லா ஒரே சாட்டு தான்.
ஆ ஓகே, சூப்பர்.
கோல்டு கலர் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
அடுத்து இந்த
அது பதினாறு எடுத்துக்கிற shot, colour only musical paper எல்லாமே வரும். ஆ அது
ஆயிரம் லாலிபப் இருக்கு.
குக்குன்றது உங்களுக்கு கூவும் போகும். அது ஒரு அஞ்சு பீஸ் இருக்கும் உள்ள, நல்லாயிருக்கும்.
ஓகே, குக்குன்னு கூவுமா?
ஆமாம்,
நல்லா இருக்கே. சரி, அடுத்து சுத்தும் போது
விசில் வீல் ஒன் ஆ ஒன்லி விசில் சவுண்டோட வரும்.
ஓகே. மீட்டருன்றது என்னது?
மீட்ரு வந்து சும்மா ரொம்ப ஹைட்டு போகாது, மீட்ரு மாதிரி ஒன்றில் போகும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஆ
டபுள்ண்ணா. இது வந்து டபுள் சைடு.
ஆ ஓகேண்ணே.
ஃபஸ்ட்டு வந்து ரைட்டு and left.
ரைட் ஹேண்ட் சைடு, அப்புறம் left hand சைட்லேயும். Super. இப்போது ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறத விட இங்கே இந்த ஓனர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க, இந்த வருஷம் ஸ்டாண்டர்டில் என்னென்ன புது பட்டாசு இருக்குன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணே, நல்லா இருக்கேன்.
தீபாவளி வந்தாலே நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது உங்களுக்கு.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஓகே, தீபாவளி வந்தாவே வந்து பட்டாசு நான் வரும்.
ஓகே. ஆ
பட்டாசுனாவே Standard பட்டாசு தான் நம்ம நான் வரும். நான் பேர் சொல்ல எஸ் மோமோ சாஹிப்பு நம்ம வச்சுருக்கோம்.
ஆ
நாற்பது வருஷமாக அந்த பிஸ்னஸில் இருக்கோம்.
சரிங்கண்ணே
ஏன்னா எல்லாருமே வந்து சந்தோஷம் வாங்கிட்டு சந்தோஷம் ஹாப்பி தீபாவளி நல்லபடியாக கொண்டாடணும்னு சொல்லி நம்ம மனமாற இது பண்ணுறோம் உங்களுக்கு. ஓகே,
சரிங்கண்ணே. இந்த வருஷம் ஸ்டாண்டர்டில் என்னென்ன வித்தியாசமாக வந்திருக்கு?
இந்த வருஷம் நிறைய ஐட்டம் வந்து பசங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் நிறைய ஐட்டம் வந்திருக்கு உங்களுக்கு. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த சின்ன மிளகா டப்பாஸ் இது இது வந்து பெரியவங்களுக்கு வந்து சிறிய வரைக்கும் எல்லாமே ஒரு அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்குமே உங்களுக்கு ரொம்ப விரும்பி எல்லாருமே வந்து பண்ணுறது வந்து இந்த மிளகா டப்பாஸு.
ஆ ஆ ம் ஆமாண்ணே.
ஆமாம், இது வந்து ஃபேமஸாக போய்கிட்டு இருக்குங்க.
சரி.
அதுக்கடுத்து வந்து லேடிஸ்களுக்கு மேஜிக் ஸ்ப்ரே, மேஜிக் வப் போனால் அது கையிலே பிடிக்கலாம், சாட்டையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்டாராக வரும் உங்களுக்கு.
ஆ ஆ ஓகே
ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆனால் விரும்பி வந்து நம்மகிட்ட வந்து கேட்டு வாங்குறாங்க உங்களுக்கு, எல்லாருமே கேட்டு வாங்குறாங்க.
ஓகே ரைட்.
அதே மாதிரி ரெயின்போ பேக், இது வந்து எல்லா நாளுமே யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு.
ம் ம்
தீபாவளின்ற மாத்திரம் கிடையாது உங்களுக்கு, எல்லா நாளுமே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இது ஃபுல் கலர்ஸ் வரும் உங்களுக்கு, பார்க்குறதுக்கு பிரமாதமாக.
ஓகே.
அதே மாதிரி ரெண்டாவது இந்த எல்லா ஃபெஸ்டிவல் வந்தாலும் சரி இது யூஸ் பண்ணுறாங்க. மற்ற ஃபங்க்ஷனில் இருந்தாலும் சரி இது யூஸ் பண்ணுறாங்க உங்களுக்கு. அதே அதாவது இது ஃப்ளோர் பாட்டிலே வந்து புதுசாக வருது உங்களுக்கு.
ம்
இது எப்படின்னா உங்களுக்கு போயிட்டு திருப்பி வரும் உங்களுக்கு.
மேலே போயிட்டு திரும்ப கீழே வந்து.
ஆமாம், ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆ
மூணு ஃபங்க்ஷன் வரும் உங்களுக்கு இது.
சூப்பர்ண்ணே.
ஆ அந்த வரும். அதே மாதிரி இது வந்து பாருங்களேன், பேப்பர் கான்பிட்டிவ்னா இது வந்து ஒன்லி ஸ்டார் கலர் பேப்பர்ஸாக வரும் உங்களுக்கு.
ஓகே
ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதெல்லாம் வந்து ரிப்பீட்டாக வந்து கேட்டு வாங்குற ஒரு ஐட்டங்கள் உங்களுக்கு.
ஓகேண்ணே.
என்ன இது வந்து பாருங்களேன், லிட்டில் ட்ராக்கன்.
ம் ஓகே.
இது எப்படின்னா ஒரு இது வந்து வெளியே இது கக்கார மாதிரி உங்களுக்கு அந்த தீ வந்து பர்ரு பர்ருன்னு பயங்கரமாக போகும்.
ஆ
பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும் உங்களுக்கு. இது குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப இது பண்ணி போகுது உங்களுக்கு.
குழந்தைங்களுக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது இது வந்து உங்களுக்கு போக்கர் வீல்.
சரிங்க. இது எப்படிண்ணே ஃபங்க்ஷனல் எப்படிண்ணே?
இது எப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இது வரைக்கும் வந்து சங்கு சக்கரம் பார்த்துருக்கோம்ல, சங்கு சக்கரத்துல இது வந்து ரெண்டாக அடிக்கும் உங்களுக்கு.
ஆ ஆமாம். சூப்பர்.
பார்க்குறக்கே இருக்கேன், ஒரு ரவுண்டு போயிட்டு திருப்பி ஒரு ரவுண்டு வரும் உங்களுக்கு.
ஆ சூப்பர்.
அது பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதெல்லாம் வந்து குடும்பத்தில் வராங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் திருப்பி கேட்டு போன வருஷமே இது வந்தது உங்களுக்கு, இருந்தாலும் இந்த வரும்போது இதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு வந்து நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு போகிறாங்க உங்களுக்கு.
ஆ ஆ சரிங்க.
இது இது பாருங்களேன், நம்ம இது வரைக்கும் வந்து புஷ்வானத்தில் வந்து கோல்டு கலரில் பார்த்துருக்கோம்.
ஓகே. ஆ.
ஆனால் ரெட்டு கலரில் இது வரைக்கும் பார்க்கல.
ஆமா.
இது ரெட்டு, அந்த ஏரியா வந்து பயங்கரமான ஒரு ரெட்டாக இருக்கும் உங்களுக்கு இது.
ஓகே.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
சரி.
வேப்பர் வெள்ளம் இது வந்து பாருங்களேன், வானவில்லா இருக்கும்.
ம். ம்.
பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும் சார் உங்களுக்கு. இது வந்து குழந்தைகளுக்கும் லேடிஸ்களுக்கும் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் வந்து புதுசாக வந்தது. அதே மாதிரி laser show,
சரிங்க. Laser. Okay.
Laser show வந்திருக்கு.
ம்.
இது வந்து பல கலரில் உங்களுக்கு வரும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து எவ்வளோ நம்ம ஃபங்க்ஷன்லாம் பார்த்துருக்கோம், பின்னாடி வந்து ரெட்டு சிவப்பு இந்த மாதிரி வருதுங்களா, அந்த மாதிரிக்கு வந்து பயங்கரமாக இது வரும் உங்களுக்கு.
சூப்பர். ஆ. ஆ. புரியல. ம். சூப்பர்.
நல்லாயிருக்கும். அதான் இதெல்லாம் வந்து புதுசாக வந்து இது வந்து அதான் புது டைப் தான் உங்களுக்கு. பஸ்காலாம் இருக்கும் சார், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது பூரா வந்து லேட்டஸ்ட்டு. இது இல்லாமல் வந்து நம்மகிட்ட வந்து டுவெல் ஷார்ட்லேருந்து வந்து பதினெட்டு ஷார்ட் வரைக்கும் இருக்குது உங்களுக்கு.
ம். சரிங்க.
ஏன்னா இது வந்து வீடியோவில் வந்து அவ்வளோ பார்க்க முடியாது உங்களுக்கு.
ஆ, கரெக்ட்.
நேரில் வாங்க, வந்து வந்து இதெல்லாம் மற்ற பார்க்கலாம்.
ஓகே.
அது இல்லாமல் வந்து இதெல்லாம் வந்து கம்மி மத்தாப்பு, சின்னதுலேருந்து உங்களுக்கு பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. இதிலே வந்து உங்களுக்கு பதினஞ்சு ஐட்டம் வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே. ஓகேண்ணே.
ரொம்ப சூப்பர். இதில் வந்து ரெட்டு கலரு, ப்ளூ கலரு, இந்த டிஃப்ரெண்ட் கலர் வந்து இந்த வட்டம் வந்திருக்கு.
ம். ஓகே.
ஆமாம், அது பார்க்கலாம் உங்களுக்கு. அதே வந்து கலர் சேஞ்சிங் பட்டர்ஃப்ளை, இதில் வந்து ரெண்டு விதமான டைப் வந்துருக்கு உங்களுக்கு.
ம். ஓகே.
இது வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு ஃபயர் பென்சில் இது இருக்கிறதுலே வந்து சின்ன சைஸு, சின்ன சைஸ்லேருந்து உங்களுக்கு பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
பென்சில். ம்.
இதுலேயே வந்து உங்களுக்கு பன்னெண்டு ஐட்டம் இருக்குது உங்களுக்கு. இதில் மல்டி கலர் இருக்குது, இது சாதாவுடைய இது இருக்குது உங்களுக்கு. இது இதுலேயே வந்து வெரைட்டிஸ் நிறையா ஜாஸ்தி இருக்குது உங்களுக்கு.
ஓகே.
இது அதே மாதிரி பசங்களுக்கு வந்து கார்ட்டூன்
சரி. ம். குழந்தைகளுக்கு இந்த வருஷம் நிறையவே இருக்கும் போல.
நிறைய வந்துருக்கு. இந்த வட்டம் குழந்தைகளுக்கு லேடிஸுக்கு இந்த வட்டம் தீபாவளியே வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகேண்ணே.
பயங்கரமாக இது வந்து கார்ட்டூன். இது வந்து இந்த குழந்தை இது வந்து ஓடும், தவக்கால மாதிரி ஓடும், மயில் மாதிரி ஓடும், இந்த மாதிரி அனைத்து ஐட்டமே இருக்குது உங்களுக்கு.
ஓகே. இது எப்படிண்ணே இது ஃபங்க்ஷனல் எப்படிண்ணே இருக்கும்? ஆ.
இது வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே.
அது உங்களுக்கு புஷ்வானா, புஷ்வானத்துலேயே வந்து உங்களுக்கு இருபது வெரைட்டிஸ் இருக்குது உங்களுக்கு.
புஷ்பானத்திலே இருபது வெரைட்டிஸா?
புஷ்வானத்தில் இருபது வெரைட்டி வேறு டிஃப்ரெண்ட் கலர்ஸு, டிஃப்ரெண்டான ஃபங்க்ஷன் உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு.
ஆ. ம்.
இதில் இது இல்லாமல் வந்து உங்களுக்கு மேஜிக் கிராக்கர்ஸ்ன்னு சொல்லி இந்த இடம் வந்துருச்சு உங்களுக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்கும் உங்களுக்கு இந்த கார்டு. ஆமாம், இது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட்லேருந்து வந்து டென் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது மேஜிக்கு.
கவர்மெண்ட் அப்ரூவ்டாக தான் இருக்கும்.
ஆ, இதெல்லாம் அந்த கவர்மெண்ட் அப்ரூவல் தான் சார். இது வந்து வாலா கிடையாது சார் உங்களுக்கு, கிரா வாலா கிடையாது.
ஓகே.
இது வந்து தௌசண்ட் எம்எம் போட்டுருவாங்கல்ல, என்ன போட்டிருக்குது?
ஓகே.
மேஜிக் கிராக்கர்ஸ் சூப்பராக இருக்கும்.
ம்.
தோடு வச்சா கூட இந்த குப்பை வராது, இந்த பொல்யூஷனுடைய இதெல்லாம் பிரச்சனை உங்களுக்கு இருக்காது.
ஓகே.
ஆனால் மற்ற கம்பெனியில் வந்து வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஆனால் Standard பொறுத்தளவுக்கு நம்பிக்கையாக வாங்கலாம், கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
தீபாவளினா ஒரு சந்தோஷமான விஷயம் தான் சார். அப்போ வந்து அதுக்கு என்ன இருக்கணும் உங்களுக்கு?
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
நல்லா இருக்கணும். பொருள் வாங்கிட்டு வந்தால் இல்லைன்னா என்னாகும்?
நல்லா
அப்போ பயங்கரமான ஒரு இதாகும். இது வந்து உங்களுக்கு ராக்கெட் ஐட்டம் உங்களுக்கு.
ஓகேண்ணே.
ராக்கெட்டு சில்வர் ஜெட்டுன்னு சொல்லி இருக்குது. இது இருக்கிறதுலே சின்ன சைஸ்லேருந்து உங்களுக்கு சர்வே ராக்கெட்டு தான் உங்களுக்கு சுமால் ராக்கெட்டு.
ஆமா.
சுமால் ராக்கெட்லேருந்து இதெல்லாம் வந்து ஜெட்டு வேகத்தில் போடுறது ஐட்டம் உங்களுக்கு.
ஆ.
இதுலேயே வந்து ஒரு ஆறு ஏழு ஐட்டம் இருக்குது உங்களுக்கு.
ஓகே.
அது வந்து பிரமாண்டமாக இருக்குது உங்களுக்கு.
சூப்பர்ண்ணே.
கம்பிலே வந்து இப்போ வந்துருக்கு சார் மில்லினியம் கம்மின்ட்டு ஒரே பேக்கில் வந்து த்ரீ கலர் வரும் உங்களுக்கு.
ஆ. சூப்பர்ண்ணே.
ஏன்னா நம்மலாம் ஒரு பாக்கெட் வாங்கணும்ல, ஒவ்வொன்றும் ஒரு கலராக இருக்கும்.
ஆ. ஆமாம்.
இப்போ அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிதான் வாங்கினோன்னா இப்போ சின்ன குழந்தைலாம் வந்துங்களேன் இந்த கலர் அது கேட்குறாங்க.
ஆ. ஒருத்தர் ரெட்டு கேட்பாங்க, ஒருத்தர் கோல்டு கேட்பாங்க.
ஆனால் ரெட்டு கேட்க புழு. அதனால வந்து எல்லாத்துக்குமே உள்ள மாதிரி இந்த வட்டம் கம்பெனியில் வந்து உங்களுக்கு ஒரே லாட்டில் வந்து மூ தெரிய இதில் உங்களுக்கு போட்டிருக்காங்க உங்களுக்கு.
ஓகேண்ணே. சூப்பர் சூப்பர்ண்ணே. Standard.
அதே மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இந்த வட்டம் சார் Gift Box ஸ்டாண்டர்டில் வந்து லோக்கலில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரேட்டு கம்மியிலேயே ஐட்டங்கள் ஜாஸ்தி போட்டிருக்காங்க.
ஆ ஆ
அதுக்காக வந்து என்னை வாங்கிட்டு வந்து நிறையா பேர் அதை ஏமாந்தது சரியில்லை அப்படின்றாங்க.
ம்
அதுக்காக வந்து இந்த வட்டம் கம்பெனிலே வந்து ஸ்டாண்டர்ட்லேயே வந்து ஐட்டங்களை வந்து ஜாஸ்தி போட்டு ரேட்டை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க உங்களுக்கு.
ஆ
இந்த வட்டம் புது டிசைன்லாம் ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகேண்ணே.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு சார் வந்து இருபத்தஞ்சி ஐட்டம் சார் உங்களுக்கு.
இது எத்தனை ஐட்டம்ஸ்லேருந்து எத்தனை?
இது இருபத்தஞ்சி ஐட்டத்துலேருந்து உங்களுக்கு ஹையஸ்ட்டாக வந்து உங்களுக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க தெரியுமா?
ஓகேண்ணே.
ஐம்பத்தஞ்சு item.
ஆ Titan gift box வரைக்கும்.
ஆ டைட்டான் கிஃப்ட் பாக்ஸ் வரைக்கும் இருக்குது. இதில் வந்து ஊடம் வந்து உங்களுக்கு குறைஞ்சது வந்து உங்களுக்கு இருபத்தி ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது உங்களுக்கு. இதில் அந்தந்த அவங்க ரேஞ்சு தானே எப்படி வராங்களோ அந்தந்த ரேஞ்சு தானே நம்ம வச்சுருக்கோம் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. பேஸ் என்னதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னீங்க?
ரே பேஸ் வந்து உங்களுக்கு எழுநூற்றி ரூபான்னு ஸ்டார்ட் ஆகுது சார் உங்களுக்கு.
ஓகே
ஏழாயிரம் ரூபா வரைக்கும் அந்த வந்து கம்பெனியில் போட்டிருக்காங்க.
சரி.
ஆனால் அதே நேரத்தில் வந்து போன வருஷம் வந்து வந்து இப்போ நாற்பது ஐட்டம் வந்து உங்களுக்கு என்ன ரேட்டு கொடுத்தாங்களோ அதே ஐட்டத்தை வந்து ஐம்பத்தஞ்சு ஐட்டத்துக்கு இந்த வருஷம் ஆக்கியிருக்காங்க.
ம் ம் ஓகே.
இதை வந்து பொருளை வந்து ஜாஸ்தி பண்ணிட்டு ரேட்டை வந்து அதே ரேட்டுக்கு உங்களுக்கு இந்த கம்பெனியில் பண்ணியிருக்காங்க.
ஜாஸ்தி.
ஏன்னா வந்து ஸ்டாண்டர்டாக ஒரு பேர் இருக்குது உங்களுக்கு.
ம்
இப்போ எல்லாருமே பஜாரில் பாருங்களேன் ஸ்டாண்டர்ட் தான் போட்டிருப்பாங்க, உள்ளே வந்து ஸ்டாண்டர்ட் இருக்காது.
ம் ஆனால் நம்ம கடையில் Standard தான் இருக்கு.
அதனால வந்து நம்ம கம்பெனியில் அப்படி இருக்காது. Standard தவிர மற்ற எந்த பொருளுமே நம்ம கடையில் இருக்காது உங்களுக்கு.
ரைட்.
அதனால தான் வந்து நாங்கள் நாற்பது வருஷம் அந்த பிஸ்னஸ் பண்ணியிருக்கோம்.
சரி.
நம்ம அதான் சொல்லல, குழந்தைய வந்தது இன்றைக்கி அது குழந்தைய தூக்கிட்டு வராங்க.
ஆ
ஆமாம் சார், நான் எங்கள் அம்மா வந்து என்னைய கூப்பிட்டு வந்தாங்க, இப்போ நான் வந்து என் பொண்ணை கூப்பிட்டு வரேன்னு சொல்லி இந்த நாற்பது வருஷமாக நம்ம கடையில் இருக்கனால ஏன்னு கேட்டீங்கன்னா பொருள் வந்து கம்பெனி தவிர வந்து நம்ம பிராண்ட் கம்பெனி தவிர நம்ம எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது.
ம் சூப்பர்ண்ணே சூப்பர்.
இந்த பொருளை வேறு கேட்டாலும் நம்ம கடையில் இருக்காது. அதே தான் ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். அதே தான் ரேட்டு வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்டான ஒரு ரேட்டில் தான் நம்ம கொடுப்போம் மக்களுக்காக வந்து.
ஓகே.
நம்மளுக்கு வந்து அவுட்டு சார் உங்களுக்கு இப்போ தீபாவளினாவே அவுட்டு தான் உங்களுக்கு.
ஆமாம்.
அவுட்டு வந்து உங்களுக்கு ஆறு ஷார்ட்லேருந்து உங்களுக்கு பதினெட்டு ஷார்ட் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது உங்களுக்கு.
சூப்பர்ண்ணே.
ஆனால் ஒவ்வொன்றும் ஒரு பயங்கரமான வித்தியாசம் இருக்குது உங்களுக்கு.
ஓகே
ஆறு ஷார்ட் இருக்குது, டுவெல் ஷார்ட் இருக்குது, தேர்ட்டி ஷார்ட் இருக்குது, ஃபார்ட்டி ஷார்ட் இருக்குது, சிக்ஸ்டி ஷார்ட் இருக்குது, ஹண்ட்ரட் ஷார்ட் இருக்குது, ஹண்ட்ரட் டுவெண்ட்டி இருக்குது, டூ ஃபிஃப்டி ஷார்ட் இருக்குது.
ஓகே ஓகே
அதுக்கடுத்தா ஃபைவ் ஹண்ட்ரட் ஷார்ட் உங்களுக்கு.
ஓகேண்ணே.
ஆமாம், இந்த வட்டம் வந்து இதே இதில் வந்து நிறைய ஐட்டம் வந்து உங்களுக்கு புது ஐட்டங்கள் நிறையா அந்த தான் வரவு வந்திருக்கு உங்களுக்கு.
ம்
நீங்கள் கம்பெனிக்கு வாங்க, கடைக்கு வந்துட்டு நம்ம கடை வந்து ஆண்டஸ்தரில் வந்து நம்பர் பதினாறு, நம்பர் இருபத்தி நாலு ரெண்டு ஸ்டாப் இருக்குது.
ம்
ரெண்டுமே ஹோல்சேல் இருக்குது, ரீட்டைல் இருக்குது. ஆனால் கரெக்டான ரேட்டில் தான் இருக்கும் உங்களுக்கு.
ஓகேண்ணே.
பொருளும் வந்து கரெக்டாக இருக்கும், நம்பிக்கையோட வாங்க. உங்களுக்காக நாங்கள் கடை திறந்து இருக்கோம்.
ம்
காலையில் பத்து டு நைட்டு வந்து லெவன் ஓ கிளாக் வரைக்கும் நம்ம கடை இருக்கும். நீங்கள் நம்பி வாங்க.
ஓகே
இது இல்லாமல் வந்து வருஷம் வந்து எல்லா நாளுமே நம்மகிட்ட அந்த கிராக்கர்ஸ் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இதுக்கு வந்து ஹாப்பி தீபாவளி. எல்லோரும் சேஃபாக நீங்கள் வெடிங்க, சேஃபாக இருங்க. ஹாப்பி தீபாவளி. குடும்பத்தோடு சந்தோஷமாக கொண்டாடுங்க. எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றிண்ணே.
ஓகே வியூவர்ஸ், நம்ம Standard பட்டாசுல இந்த வருஷம் என்னென்ன வித்தியாசமான பட்டாசுகள் வந்திருக்குன்றது எல்லாமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. குழந்தைங்க விதவிதமாக ரசித்து விளையா வெடிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான பட்டாசு, ஒரு குவியல்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு Gift Box-உம் அவைலபிளாக இருக்குது. ஷார்ட்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஷார்ட்ஸ்லேருந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஷார்ட்ஸ் வரைக்கும் இங்கே அவைலபிளாக இருக்குது. அவுட் ஷார்ட்டும் இங்கே உங்களுக்கு நிறையவே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பாரிஸ் வரும்பொழுது இந்த Standard பட்டாசில் வந்து பாருங்கள். Standard பட்டாசுங்க கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக இருக்கிறது. நம்பிக்கையாக வெடிக்கிற பட்டாசு. வாங்க வந்து பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்சொலால் ஈரம் அளைஇப் படிறு எலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். உண்மை அறிந்தவர்களின் வாய்ச்சொல் இனிமையாகவும் இரக்கம் உடையதாகவும் அன்பு கலந்தவையாகவும் இருக்கும்.
Pebbles Tamil.